வேதமுத்து என்பவரின் விவசாய நிலத்தை போலி தயாரித்து ஏமாற்றிய அரசு போக்குவரத்து கழக நடத்துனர் மற்றும் அரசு விடுதி முன்னாள் காப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி வருவாய் கோட்டாட்சர் அலுவலகத்தை பாதிக்கப்பட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் காளிமுத்து தலைமையில் கோட்டாட்சியர் செந்தில் அரசிடம் மனு ஒன்று அளிக்கப்பட்டது அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தாராபுரம் அருகே உள்ள பொன்னாபுரம் கிராமத்தில் இரண்டு புள்ளி எண்பத்தைந்து ஏக்கர் அரசு வழங்கிய நிபந்தனை நிலத்தை நாற்பத்தி ஏழு ஆண்டு காலமாக அனுபவம் செய்து அரசுக்கு வரி செலுத்தி வந்த விவசாய வேதமுத்துவை விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து போலி பட்டாவை காட்டி மிரட்டி வருகின்றது அரசு போக்குவரத்து கழக நடத்தினர் பாஸ்கர் மற்றும் அரசு விடுதியின் முன்னாள் காப்பாளர் முருகானந்தம் ஆகியவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் போலி பட்டாவை ரத்து செய்ய கோரியும் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட வேதமுத்துவின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருந்தனர் அதன் பிறகு தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் செந்தில் அரசன் அவர்களை நேரில் அழைத்து அவர்களை கொடுத்த மனுவை பெர் அதன் பிறகு இரண்டு நாட்களில் பீஸ் கமிட்டி தருவதாகவும் அதில் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் வாக்குறுதி அளித்தனர் இதனைத் தொடர்ந்து வேதமுத்தவின் உறவினர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் அங்கிருந்து கலைந்து சென்றனர் இதனால் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது திருப்பூர் மாவட்டத்தில் இந்த செய்தியாளர் சாய் பிரபாகரன் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகாக்குட்பட்ட காளிவலையைச் சேர்ந்த வேதமுத்து என்பவருக்கு கடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல கண்டிஷன் லேண்டு உச்சவரம்பு பூமி நிலம் பொன்னாவர கிராமத்தில் கொடுத்துருக்கிறாங்க அன்றையிலிருந்து இது நாள் வரைக்கும் நாப்பத்தேழு வருடமா நிலவரி கட்டிட்டு விவசாயம் செஞ்சு வர்றாரு யாருங்க வேதமுத்து காளிவலத்தை சேர்ந்த வேதமுத்து விவசாயம் செய்து வர்றாரு நாற்பத்தேழு வருஷமா நிலவரி கட்டிட்டு இருந்த பொசிஷன்ல இந்த சூழ்நிலையில விவசாயம் செஞ்சு வந்து கூடிய சூழ்நிலையில் தளவாய் சேர்ந்த அரசு பேருந்து நடத்துனருமான பாஸ்கர் என்பவர் இது தனக்கு சொந்தமான நிலம் சொல்லி பத்துக்கும் மேற்பட்ட நபர்களுடன் வந்து வேதமுத்தவர்கள் விவசாயம் செய்திருக்கும் போது தடுத்து உழவு உழவு டிராக்டரில் உழவு உழவு செய்ய விடாமல் தடுத்து தகராறில் ஈடுபட்டதுடன் தொடர்ந்து இந்த வேதமுத்தவர்கள அவர்களிடமிருந்து நிலத்தை அபகரிக்கும் நோக்கிலே செயல்பட்டு வருகின்றனர் இதை கண்டித்து அன்றைய போது தாராபுரம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்துள்ளோம் புகார் மனுவை பெற்றுக் கொண்ட காவல்துறையினர் வருவாய்த்து துறையினரிடம் மனுவை கொடுத்து விட்டனர் இன்றைக்கு கோட்டாட்சியரிடம் அணுகி இந்த புகார் மனுவை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் புகார் மனுவை கொடுத்துள்ளோம் நாற்பத்தி ஏழு வருடமாக நிலவரி செலுத்தியும் சாகுபடி சான்றிதழ் விவசாயம் செய்வதற்கான சாகுபடி சான்றிதழையும் அரசுக்கு செலுத்தியும் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்ய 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 முடியாத ஒரு அவல நிலையில் இருந்து வருகிறார் வேதமுத்து ஆகவே இடத்தை மீட்டு தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்ய செய்வதற்கு வேதமுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் பாதுகாப்பு வழங்க கோரியும் தொடர்ச்சியாக தாழ்த்தப்பட்ட நில தாழ்த்தப்பட்ட மக்களின் நிலங்களை அபகரிக்கும் நோக்கில் செயல்படுகின்ற சாதி வெறியர்களுக்கு உடந்தையாக சார் பதிவாளர்களும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் போலி ஆவணங்களை வைத்துக்கொண்டு மிரட்டி தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய நிலங்களை அபகரிக்கும் நோக்கில் செயல்படுவதால் இதை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிப்பதோடு வேதமுத்து அவர்களுக்கு நிலத்தில் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்வதற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோட்டாட்சியிடம் மனு கொடுத்துள்ளோம் இரண்டு தினங்களில் விசாரணை நடைபெற்று உரிய முடிவு செய் முடிவு எடுக்க எடுப்பதாக சொல்லியிருக்கார் கோட்டாட்சியர் அவர்கள் செய்யாத பட்சத்திலே மக்களை திரட்டி கோட்டாட்சியர்களுக்கு முற்றுகிடுவதாக அறிவிக்கிறோம்